ஆத்தி, starlink வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா இதோட ரேட்டை கேட்டாலே தலை சுத்துதேப்பா. இப்போ starlink வந்து ஜியோ கூடயும் ஏர்டெல் கூடயும் வந்து இணைஞ்சிட்டாங்க. இதனால இன்டர்நெட் செம்ம ஸ்பீடில் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் இதோட ரேட்டை கேட்கும்போது பயங்கரமாக ஷாக் ஆகுதுங்க. பூட்டானில் ஆல்ரெடி starlink சர்வீசஸ் வந்து இருக்குது. இதில் வந்து ரெண்டு விதமான பிளான் வந்துருக்குங்க. கம்மியான ஸ்பீடு இன்டர்நெட்டுக்கு வந்து மாதம் மூணாயிரரூவா கட்டுற மாதிரியும், கொஞ்சம் ஹை ஸ்பீடு இன்டர்நெட்டுக்கு வந்து நாலாயிரத்தி அறநூறுவா கட்டுற மாதிரியும் பிளான் வந்திருக்கு. அந்த கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் starlink சர்வீசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம இனிஷியலாகவே இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அது போக மாதம் மாதம் அஞ்சாயிரரூவால இருந்து ஏழாயிரரூவா வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்குங்க. ஆனால் உண்மையிலே இந்த கணக்குப்படி பார்க்கும்போது starlink சர்வீசஸ் இந்தியாவில் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மிங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இரநூறு முந்நூறுரூவா ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே மூக்கால் அழுதுகிட்டு நம்ம டெலிகாம் கம்பெனிஸே திட்டிகிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இம்பிட்டு காசெல்லாம் நம்ம போடுவோமா?